ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து மூன்றாம் பதிகத்தின் ஒன்பதாம் பாசுரத்தில் உரைக்க வல்லேன் அல்லேன் உன் உலப்பில் கீர்த்தி வெள்ளத்தின் கரைக்கண் என்று செல்வன் நான் காதல் மையல் ஏறினேன் பொறைப்பில்லாத பரம்பரனே பொய்யில்லாத பரஞ்சுடரே இறைத்து நல்ல மேன்மக்கள் ஏத்த யானும் ஏத்தினேன் என்று பாடுகிறார். எம்பெருமானே, என்னை போன்றுள்ள உன் அடியார்களின் விஷயத்திலே நீ கொண்டுள்ள ஆழ்ந்த பிரேமையை குறித்து நான் உரைக்க சக்தி கொண்டவன் அல்லன் என்றார் ஆழ்வார். உடனே சர்வேஸ்வரன், முழுவதும் கூறாவிட்டாலும் உம்மால் கூற முடிந்தவரை கூறலாம் அல்லவா என்றிட, அதற்கு ஆழ்வார், முடிவற்றதான உனது பிரேமையால் வெளிப்படுவதான உனது புகழ் என்னும் சமுத்திரத்தின் எல்லையை நான் அடைய இயலுமோ என்கிறார். உடனே அவன், சரி, ஆனால் இவ்விதம் கரையின் அருகில் கூட செல்ல இயலாத விஷயம் குறித்து நீவிர் பேச முயல்வது எதற்காக என்றிட, அளவற்ற காதல் என்னும் மயக்கத்தில் உள்ள ஒருவரை நோக்கி நீ இப்படி புலம்புவது சரியா என்று கேட்கலாமோ என்கிறார். உடனே அவன், எதனால் இந்த அளவுக்கு மயங்கினீர், ஒரு வரம்பு வேண்டாமோ என்றிட, நித்திய சூரிகள் பித்து பிடித்தது போல உன்னை புகழ்ந்தபடி உள்ளதை கண்டேன், அதனால் நானும் பித்தேறி நின்றேன் என்கிறார். இவ்விதம் அனைத்தை காட்டிலும் நீ உயர்ந்தவனாக உள்ள அந்த உயர்த்தியிலே எந்த விதமான தோஷமும் இல்லாதது போலவே என்னுடன் நீ கலந்து நிற்பது பொய்யின்றி உள்ளதால் அதனால் உனக்கு ஏற்பட்ட தேஜஸிலும் எவ்வித குறைவும் அற்றவனாக நீ உள்ளாய் என்கிறார். இப்படி மிகுந்த பக்தியை கொண்ட அந்த நித்தியசூரிகள் கடல் கிளர்ந்து எழுவது போல மகிழ்வோடு பெருத்த ஓசையுடன் உன்னை துதிப்பதை நான் காண்பதால் நானும் உன்னை அவ்விதம் துதித்தேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.